ஹலோ மக்களே, எல்லோரும் நலமாக இருக்க இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இந்த வீடு பார்த்தோம்னா மண்ணச்சநல்லூரில் ரொம்ப ப்ரைமான லொக்கேஷனில் 4 BHK வீடுங்க. சரிங்களா? ரெண்டு வீடு இருக்குங்க. ஒரு வீடு பார்த்தோம்னா 1310 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 22 சதுரங்க. இன்னொரு வீடு பார்த்தோம்னா 1200 சதுரடிக்கு 22 சதுரங்க. சரிங்களா? இது ஒரு வீட்டை மட்டும் நம்ம பார்ப்போம். ரெண்டுமே வந்து 4 BHK தாங்க. சரிங்களா? இது வந்து போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோ பார்த்தோம்னாக்க 10க்கு 10.9 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. சரிங்களா? A to Z உங்களுக்கு சைஸுமே சொல்லிடுறேன். அப்போது உங்களுக்கு வந்து வீடு பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சரிங்களா? வேலை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்டு இருக்குங்க. இது வந்து நமக்கு ஹாலுங்க. ஹால் பார்த்தோம்னா 9.3, 9.3க்கு 18 புள்ளி 10.5 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து அப்படியே நம்ம உள்ளே போகிறோம். இது ஒரு பெட்ரூமுங்க. சரிங்களா? இந்த பெட்ரூம்லையுமே பார்த்தோம்னா உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடும். இது பார்த்தோம்னா 9.9, 9.9க்கு 10.6 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. ஓகேங்களா? இதில் டாய்லெட் பார்த்தோம்னா 6.1, 6.1.5க்கு 5 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. சரிங்களா? ஓகேங்க. அதில் பார்த்தோம்னா மேலெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்பேஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கமாக இருக்குங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டான 4 BHK வீடு மண்ணச்சநல்லூரில் இந்த வீடு உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? 4 BHK வீடுங்க. இந்த விலைக்கு யாருமே கொடுக்குறதில்ல. இது பார்த்தோம்னா உங்களுக்கு 75 லட்சம் வருதுங்க. சரிங்க. 1200 சதுரடிக்கு 22 சதுரத்தில் 75 லட்சத்துக்கு 4 BHK வீடு. ரொம்ப அட்டகாசமான வீடு, வித் கார் பார்க்கிங் கூட இருக்குங்க. சரிங்களா? இது ஃபஸ்ட் பெட்ரூம் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு லாஃப்ட் மேலே லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு நல்ல சைஸ் எல்லாம் நல்ல ஸ்பேசிஸாக சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? ஓகேங்க. ரெண்டாவது பெட்ரூம் பார்த்தோம்னா, ரெண்டாவது பெட்ரூமுக்கு உண்டான வீடியோவுக்கு வந்துட்டோமா என்னன்னு தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அப்படியே நம்ம அடுத்து போயிடுவோம். ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே வெளியில் வந்துட்டோங்க. வெளியில் வந்துட்டோம். இது வந்து ஒரே நிமிஷம், அதுக்கப்புறம் தான் எடிட் பண்ணியிருக்கேன். இது வந்து கிச்சனுங்க. சரிங்களா? கிச்சனோட சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 8க்கு 9.6 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. இதுலேயுமே பார்த்தோம்னா உங்களுக்கு டைல்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான தனித்துவமான கலராக இருக்குது. தேர்ந்தெடுத்து ரொம்ப சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபாஸ்ட்டாக வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. அவசியம் இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டோரேஜுக்கெல்லாம் உங்களுக்கு நிறைய வந்து அந்த இது கொடுத்துருக்காங்க, அலமாரி நிறைய கொடுத்துருக்காங்க. மேலேயுமே வந்து பார்த்தோம்னா லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணாத திங்ஸே நம்ம அதில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஹால் பார்த்தோம், ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தோம், கிச்சன் பார்த்துட்டோம். கிச்சனோட சைஸும் உங்களுக்கு சொல்லிட்டோம். சைஸ்லாம் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு மெயின் ஹாலுங்க. மேலே ஃபால் சீலிங் ஒர்க்கெலாம் சூப்பராக நடந்துட்டுருக்கு. ஓகேங்களா? இது வந்து அடுத்த பெட்ரூம்ங்க. சரிங்களா? இந்த பெட்ரூமோட சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 8.6, 8.6க்கு 13.6 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. சரிங்களா? 8.6க்கு 13.6 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. ஓகேங்களா? ஓகேங்க. இதுலேயுமே பார்த்தோம்னா மேலே பாருங்கள், உங்களுக்கு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நம்ம திங்ஸ் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயுமே வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. இதுவுமே பார்த்தோம்னா டாய்லெட் பார்த்தோம்னா 6.15 அப்படி, அது 6க்கு 5 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. சரிங்களா? இதுலையுமே பாருங்க ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த டைல்ஸுமே பாருங்கள், இது ஒரு தனித்துவமான கலரை தேர்ந்தெடுத்து போட்டிருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க. ஓகேங்களா? வெஸ்டர்ன் டாய்லெட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மண்ணச்சநல்லூரில் பிரைமான லொக்கேஷனில் இருக்குது. தேவை விருப்பம் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கும் வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் ஏதேனும் வாங்கணும் அல்லது விற்கணும்னா ஒரு 5 மினிட்ஸ் கிளியர் வீடியோ எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதே மாதிரி இந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய, டைரெக்டாக இந்த வீடு நமக்கு வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மட்டும் எனக்கு டைரெக்டாக கால் பண்ணிட்டு வாங்க. தயவு செய்து அண்ணனை பார்க்குறேன், ரிலேஷனை பார்க்குறேன், எங்கள் ஓனருக்கு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கால் பண்ண வேண்டாம். 2% கமிஷன் கம்பல்சரி கொடுக்கணுங்க. வீட்டோட ரேட்டை பற்றி நீங்கள் ஓனர்கிட்ட நம்ம பேசுகிறதுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கப்படும். ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசிக்கலாங்க. சரிங்களா? இது வந்து ரெண்டாவது வீடுங்க. ஓகேங்களா? முன்னாடி பார்த்து வந்து 1300 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, இது வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. ரெண்டுக்குமே பார்த்தோம்னா உங்களுக்கு என்னது அந்த அது 1300, இது 1200, அவ்வளோதாங்க. வந்து ரெண்டுமே 22 சதுரம் தான் வீடு. ஓகேங்களா? இதுலேயுமே வந்து கார் பார்க்கிங் இருக்குது. இதுவுமே வந்து வேலையெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்ருக்கு. அவசியம் நமக்கு வேணும் அப்படின்னு யார் நினைக்கிறீங்களோ, யாருக்கு இந்த வீடு வேணுமோ அவங்க டேரெக்டாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். அதே மாதிரி வீடு பார்க்க வரக்குள்ள எந்த சூழ்நிலையிலையும் அங்கே வந்துட்டு யாருக்கிட்டையும் உங்களுடைய மொபைல் நம்பர், அட்ரஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி கண்டிப்பாக அங்கே யார்கிட்டையும் ஃபோன் நம்பர், அவங்களுடைய அட்ரஸ் நீங்கள் வாங்கவே கூடாது. விலை மற்றும் நீங்கள் ஓனர்கிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஓனர்கிட்ட நேரில் பேசிக்கலாங்க. ஓகேங்களா? இதுலையுமே பார்த்தோம்னா கிச்சன்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டு வீடுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. இது வந்து கிச்சனுங்க. உள்ளே வந்துட்டு உங்களுக்கு ஒர்க்கு நடந்துகிட்ருக்கிறதுனால லைட்டு இல்லை, கொஞ்சம் ஈவினிங் டைமு. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், டேங்கில் வந்து மேலே ஓவர் டேங்க் வைக்கிறதுக்கான இங்கே வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஓகேங்களா? ரெண்டுமே வந்து சைஸ் ஒன்று ஒன்றும் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அந்த வீட்டில் A to Z எல்லா சைஸுமே உங்களுக்கு சொல்லிட்டேன். அதே அளவில் தான் இருக்கும். நாளைக்கு வீடு பார்க்க வரும்பொழுது ஒரு வேளை எனக்கு பெட்ரூம் பெரிய சைஸில் வேணும், இந்த மாதிரி சைஸில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய அளவுகள் உங்களுக்கு சரியாக இருக்குமான்னு பார்த்துங்க. அப்படின்னா மட்டும் வாங்க. சரிங்களா? இந்த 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 ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாத்ரூம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதுவுமே பாருங்கள், இது ஒரு யூனிக்கான டிசைனுங்க. நல்ல அருமையான ஒரு டிசைன் தேர்ந்தெடுத்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? மேலே பாருங்கள், ஷவர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளுங்க. சரிங்களா? அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 22 சதுரத்தில் இருக்கக்கூடிய வீடு 75 லட்சம். ரெண்டாவது 1310 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 22 சதுரத்தில் இருக்கக்கூடிய வீடு 80 லட்சமுங்க. சரிங்களா? நெகோசியபிள் இருக்குது. நீங்கள் ஓனர்கிட்ட நேரடியாக பேசிக்கலாம். நெகோசியபிள்னால் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவுமே வந்து நம்ம சொல்லிட முடியாது, ஏன்னா அது வீட்டு உரிமையாளர் தான் பேசணும். சரிங்களா? அதனால் 2% கமிஷன் கம்பல்சரி கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அங்கே வந்து யார்கிட்டையும் ஃபோன் நம்பர், அட்ரஸ் வாங்கவே கூடாது. நம்ம மண்ணச்சநல்லூரில் ப்ரைமான லொக்கேஷனில் இருக்குங்க.
உங்களுக்கு பார்த்தோம்னா ரெண்டு ரோடுமே கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் அவசியம் இந்த வீடு பார்த்தா நமக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இது நாள் வரைக்கும் நம்மளுடைய சேனலை பார்த்து நமக்கு ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து ரெண்டாவது பெட்ரூமில் இருக்கக்கூடிய வால் டைல்ஸுங்க. ஓகேங்களா? இந்த டைல்ஸுமே பாருங்கள், ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஓகேங்களா? சரிங்க, ரொம்ப அருமையாக செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க கட்டுற வீடு எல்லாமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிரும். சரிங்களா? இன்னொரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கக்குள்ளே நான் வீடியோ போட்டிருந்தேன். அது கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி முடிக்கிறதுக்குள்ளே வீடு வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சுங்க. சரிங்களா? விற்பனை ஆகிவிட்டது. அதனால் இந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்திங்க. மண்ணச்சநல்லூரில் இது வந்து ஒரு தாலுக்கு. விரைவில் வந்து மண்ணச்சநல்லூர் டு துறையூர் வந்து ஹைவேஸ் ஆக போகுது. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. Thank you, thank you everyone.